கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா மேரேஜ். ஸோ அதனால் நாங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அங்கே தான் போகிறோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா போடி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் கல்யாணம். ஸோ எங்களுக்கும் அங்கேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டுங்க, செம்ம தூரமாக இருந்துச்சு. காலையில் எத்தனை மணிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கிட்ட கிளம்புனோம் நாங்கள். நாங்கள் அங்கே போகவே எப்படியும் எட்டு ஒம்பது மணிக்கிட்ட ஆயிடுச்சு, எட்டரை ஆயிடுச்சு. ஸோ எப்படியோ போய் இறக்கி விட்டாங்க. நான் வீடியோ எடுக்கிறதையே மறந்துட்டேங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய கிளிப்ஸ் எடுக்க முடியல. பட் செம்மையாக இருந்துச்சு. இந்த ஊரே சில்லுன்னு கூலிங்காக இருந்துச்சு. அந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா செம்ம வெயிலாக இருந்துச்சா. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ட்ராவலுக்கு அடுத்து அப்படியே கொஞ்சம் பக்கத்தில் வந்துருச்சு, இறக்கி விட்டுட்டாங்க. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா எல்லோரும் அப்படியே நடந்து வந்துட்டு இருந்தோம். ஸோ மண்டபத்தை கண்டுபிடிக்கவங்களையும் ஒரு வழி ஆகிட்டோங்க. ஏன்னா சுற்றி சுற்றி எல்லாமேவும் புதுசாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஊருக்கு நாங்கள் வந்ததே கிடையாது. அதுவும் இதுக்கு பக்கத்தில் தான் மூணார் இருக்குது அப்படி சொல்லி சொல்லியிருந்தாங்க. அங்கே போகணுன்னு ரொம்ப ஆசைங்க. பட் என்ன பண்ண, நம்ம கொடுத்து வைக்கல. சரி அப்படியே இந்த மாதிரி கல்யாணத்தை முன்னிட்டாது அப்படியே அங்கிட்டு இங்கிட்டு சுற்றிட்டு வருவோமேன்ட்டு அப்படியே போனோம் நாங்கள். ஸோ போயிட்டு அவங்க ஹோமுக்கு போய் பொண்ணெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் மண்டபத்துக்கு போகலாம் அப்படின்ட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். ஸோ போங்களே அங்கே பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. ஃபுல்லு சுற்றி சுற்றி ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நிறைய பிளேஸ் இருந்துச்சு. நாங்கள் பார்த்திங்கன்னா அப்படியேவும் கொஞ்சம் மேக்கப்லாம் கலையங்குள்ளேயும் நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாமே அப்படின்ட்டு நாங்கள் பார்த்திங்கன்னா அப்படியே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பொண்ணும் மாப்பிள்ளையும் பார்த்திங்கன்னா மேரேஜ் பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிட்டாங்க. நான் எங்களை பார்த்திங்கன்னா மண்டபத்தில் வெயிட் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ எங்கள் ஊர்க்காரங்க எல்லாருமே மண்டபத்தில் தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ நாங்கள் பார்த்திங்கன்னா அவங்க பொண்ணு மாப்பிள்ளைக்கு வச்சுருப்பாங்களா டெக்கரேஷன், ஸோ அதில் உட்காந்து நாங்கள் பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ் அப்புறம் பார்த்திங்கன்னா வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். செம்மையாக இருந்துச்சுங்க. அந்த டெக்கரேஷனே பின்னாடி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. வீடியோக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில, பட் நேரில் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ ஃபோட்டோலாம் எடுத்தோம்னா செம்மையாக இருக்குங்க. எனக்குன்னா அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. ஸோ நாங்கள் பார்த்திங்கன்னா அப்படியே ஃபைனலாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு செம்ம பசிங்க. காலையில் கிளம்பி வந்தோமா. ஸோ இங்கே வரவே எட்டு மணிக்கு எட்டரைக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ பசி. பட் என்னென்னா காலையிலே சாப்பாடு போட்டாங்க. எல்லோரும் பந்திக்கு உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நாங்கள் பார்த்திங்கன்னா போய் சாப்பிட்டோம். ஸோ சாம்பார் அப்புறம் பார்த்திங்கன்னா கூட்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. செம்மையாகவே இருந்துச்சு. மனசுக்கு திருப்தியாக சாப்பிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே கீழே இறங்கி வந்துட்டோம். ஸோ கொஞ்ச நேரம் மண்டபத்தில் உட்காந்துருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா டீ எல்லாருமே குடிக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் டீ கடையை தேடி தாங்க போனோம். பட் டீ கடையை தேடுறது தாங்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த ஊரில் எங்கேயோ டீ கடை இருந்துச்சுங்க. கஷ்டப்பட்டு தேடி ஒரு டீ கடையை பிடிச்சி அங்கே பார்த்திங்கன்னா குடிச்சிட்டு அப்படியே வந்துட்டோம் நாங்கள். ஸோ நான் டீ குடிக்க மாட்டேன், எங்கள் அத்தை எல்லாருமே குடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதையும் குடிச்சிட்டு அப்படியே மேரேஜ்லாம் பார்த்துட்டு அவங்கக்கிட்டேயும் நல்லா எல்லாமே பண்ணிவிட்டு எல்லாம் பேசிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே மொய் எல்லாமே செஞ்சுட்டு அப்படியே ரிட்டன் பார்த்திங்கன்னா நாங்களும் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ பஸ்ஸுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். பஸ்ஸு பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல பார்க் பண்ணியிருக்கேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதை எடுத்துகிட்டு வர்றதுக்காக நாங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஸோ ரொம்ப நேரம் ட்ராவல். ஆனால் இந்த சைடு ஃபுல்லும் நல்லா கிளைமேட் சில்லுன்னு இருந்துச்சு. மழையெல்லாம் பேஞ்சிட்டு இருந்துச்சுங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ நிறைய பேர் இந்த பைக்லலாம் ட்ராவல் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, இந்த டூர் போகிற மாதிரி இந்த சிங்கிளாக பார்த்திங்கன்னா நிறையா ட்ராவல் பண்ணுவாங்கள்ல. ஸோ அவங்க தான் நிறைய பேர் போயிட்டே இருந்தாங்க. நாங்கள் அதை தான் பார்த்துட்டே இருந்தோம். ஸோ அதையும் பார்த்துட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா சுற்றி செம்ம ப்ளேஸாக இருந்துச்சு அந்த வியூ. அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. எங்களுக்கு மனசுக்கே அவ்வளோ ஒரு திருப்தியாக இருந்துச்சு. ஸோ அதையும் பார்த்துட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்களும் கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு உறக்கத்தை குட்டி உறக்கத்தை போட்டு எந்திரிச்சிட்டோம். இவ்வளோ நேரம் ட்ராவலுங்கிறது எங்களுக்கு வந்து சேரவே இல்லை. ஆல்ரெடி சாப்பிட்டது வேறு ஒரு மாதிரி இருந்துச்சா, அதனால கொஞ்சம் சேரலை. என்னால் படுத்து தூங்கிட்டோம் நாங்கள். ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ப்ளேஸில் வந்து நிப்பாட்டினாங்க. இது பார்த்திங்கன்னா தேனிக்கு பக்கத்தில் நிப்பாட்டியிருந்தாங்க. அங்கே பார்த்திங்கன்னா ஒரு ஹோட்டலுக்கு தான் போனோம். அங்கே போய் பேக்கரிக்கு போயிருந்தோம். ஸோ பக்கத்துலேயே ஹோட்டலும் இருந்துச்சு. ஸோ நாங்கள் பார்த்திங்கன்னா பேக்கரியில் கேக்கு, பப்ஸ், ஸோ வர வழியெல்லாம் நிறைய சாப்பிட்டுட்டே வந்தோம். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கும் நிறைய பார்சல் வாங்கிட்டு போயிருந்தோம். இந்த கடையில் செம்மையாக இருந்துச்சுங்க. எனக்கு பப்ஸு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கேக்லாம் இருக்குது பார்த்திங்களா, டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. அது ஐஸ்கிரீம் எல்லாம் புதுசு புதுசாக வச்சுருந்தாங்க. நாங்களாம் பார்க்காத ஐஸ்கிரீம்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டு அப்புறம் நாங்களும் வீட்டுக்கு கொஞ்சோண்டு வாங்கிட்டு போயிட்டோம். ஸோ ஐஸ்கிரீமை பாருங்களேன், எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சுங்க. பூஸ்ட்டுலலாம் ஐஸ்கிரீம் வச்சுருந்தாங்க, கேக் வச்சுருந்தாங்க, செம்மையாக இருந்துச்சு. ஸோ பப்ஸ் எல்லாமே நல்லா பெருசு பெருசாக சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இந்த சைடு வந்தீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ முத்துப்பாண்டி அப்படின்னு சொல்லி போட்டிருந்துச்சு, அதில் செம்மையாக இருந்துச்சு. ஸோ சாப்பிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்களும் அப்படியே ரிட்டன் கிளம்பிட்டோங்க. ஸோ போகக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா ஒரு வழி ஆகிட்டோம், அந்தளவு தான் இருந்துச்சு. இந்த ட்ராவல் பிடிச்சவங்களுக்கு பார்த்திங்கன்னா இது ஒன்றுமே தெரியாது. இந்த பிடிக்காதவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப தொலைவட்டு மாதிரி இருக்கும். ஸோ எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்படியே நல்லா இயற்கையை ரசிச்சுக்கிட்டே அப்படியே போனோங்க. ஸோ போயிட்டு எனக்கு இந்த டே இப்படி தான் போச்சு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.